Real Life Hero-க்கள் பற்றிய அக்‌ஷய் குமாரின் திரைப்படங்கள். Real Life Hero-க்களின் கதைகள் ஊக்கமளிப்பதோடு சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தவல்லது. அந்த வகையில் அக்‌ஷய் குமார் நடித்த சிறந்த வாழ்க்கை வரலாற்று படங்களை பார்ப்போம். ஜஸ்வந்த் singh கில் என்கிற சுரங்க பொறியாளர் வெள்ளத்தில் மூழ்கிய நிலக்கரிச் சுரங்கத்தில் சிக்கிய 65 சுரங்க தொழிலாளர்களை காப்பாற்ற எடுத்த சவாலான மீட்பு பணி பற்றிய கதை. குவைத் போரின் போது சுமார் 1,70,000 இந்தியர்களை பாதுகாப்பாக இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பிய குவைத்தில் வசிக்கும் இந்தியரான மாதுன்னி மேத்யூஸ் டொயோட்டா பற்றிய கதை. தமிழ்நாட்டைச் சேர்ந்த அருணாச்சலம் முருகாந்தம் என்பவர் குறைந்த விலையில் பெண்களுக்கான சானிட்டரி பேட்களை கண்டுபிடித்ததோடு மாதவிடாய் சுகாதாரம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியதே படம். இந்திய ஹாக்கி அணியின் முன்னாள் கேப்டனான kishan லால் தனது அணியை வழிநடத்தி சுதந்திர இந்தியாவின் முதல் ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் வெல்ல வைத்ததே கதை. கடற்படை அதிகாரியான கே.எம். நானாவதி தனது நண்பரும் மனைவியின் ரகசிய காதலனுமான நபரை கொன்றுவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கை பற்றிய கதை. ஆப்கானிய பழங்குடியினரை காப்பாற்றிய 21 சீக்கிய வீரர்களின் அசாத்திய வீரத்தையும் தாய்நாட்டுக்காக தங்கள் உயிரை இழக்கும் தியாகத்தையும் உணர்வுபூர்வமாக இந்த படம் காட்டுகிறது. இஸ்ரோவின் ஒரு விஞ்ஞானிகள் குழு மிக குறைந்த செலவில் செவ்வாய் கிரகத்தின் சுற்றுப்பாதைக்கு அனுப்பும் mangalyaan திட்டத்தின் பணியில் விடாமுயற்சியுடன் ஈடுபடுவதை காட்டுகிறது.